ஓம் சாந்தி. 27/4/2025. அவ்யக்த bapdada திருப்புதல் தேதி 3/2/2005. சேவை செய்தாலும் விடுபட்ட மற்றும் எல்லையற்ற உள்ளுணர்வின் மூலம் எவரடியாகி பிரம்மா பாபாவிற்கு சமமாக சம்பன்னம் ஆகுங்கள். இன்று கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் தன்னுடைய நாலாபுறத்திலும் இருக்கக்கூடிய கோடியில் சிலர் மற்றும் அந்த சிலரிலும் சில குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து புன்முறுவல் பூத்து கொண்டிருக்கிறார். எத்தனை விசேஷமான பாக்கியம் மற்றும் வேறு யாருக்கும் கிடைக்கவும் முடியாது. ஒவ்வொரு குழந்தைகளின் விசேஷ தன்மையை பார்த்து புன்முறுவல் பூக்கின்றார். எந்த குழந்தை bapdada விடம் உள்ளத்தினால் சம்பந்தத்தை இணைத்து இருக்கிறதோ அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஏதாவது விசேஷ தன்மை கட்டாயமாக இருக்கின்றது. அனைத்தை காட்டிலும் முதல் விசேஷ தன்மை யாதென்றால் சாதாரண ரூபத்தில் வந்திருக்கும் தந்தையை அடையாளம் காண்பது, எனது பாபா என்று ஏற்றுக்கொண்டதாகும். இந்த அறிமுகம் அனைத்தை காட்டிலும் மிக பெரிய விசேஷ தன்மையாகும். மேரா பாபா என உள்ளத்தினால் ஏற்றுக்கொண்டோம், பாபாவும் எனது குழந்தை என ஏற்றுக்கொண்டார். பெரிய பெரிய தத்துவ ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள், தர்ம ஆத்மாக்கள் கூட அறிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சாதாரண குழந்தைகள் அறிந்து தன்னுடைய அதிகாரத்தை எடுத்து விட்டார்கள். யாரேனும் வந்து இந்த சபையின் அமர்ந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து, இவர்கள் கள்ளம் கபடமற்ற தாய்மார்கள், இந்த சாதாரண குழந்தைகள் எத்தனை பெரிய தந்தையை அறிந்து கொண்டு விட்டார்கள் என்று புரிந்து கொள்ள முடியாது. விசேஷ தன்மை என்பது அடையாளம் காண்பது, தந்தையை அடையாளம் கண்டு தன்னுடையவராக ஆக்குவது என்பது கோடியில் சில குழந்தைகளுக்கான பாக்கியமாகும். எதிரிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் அருகாமையில் அனுபவம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அனைத்து குழந்தைகளுமே உள்ளத்தினால் அடையாளம் கண்டுவிட்டீர்கள், அறிந்து விட்டீர்களா அல்லது அறிந்து கொண்டு இருக்கிறீர்களா?
யார் அடையாளம் கண்டுவிட்டீர்களோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். அனைவரும் அடையாளம் கண்டுவிட்டீர்களா? நல்லது. அடையாளம் கண்டதற்கான விசேஷ தன்மையை உடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆஹா, பாக்கியவான் குழந்தைகளே, அடையாளம் காணும் மூன்றாவது கண், அதை அடைந்து விட்டீர்கள். குழந்தைகளின் உள்ளத்தினால் பாடும் பாடலை பாபா கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். என்ன பாடல்? எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டோம். ஓ செல்லமான குழந்தைகளே, தந்தையிடமிருந்து வாங்க வேண்டியதை எடுத்து விட்டீர்கள் என்று பாபாவும் கூறுகிறார். ஒவ்வொரு குழந்தைகளும் அநேக ஆன்மீக பொக்கிஷங்களுக்கான பாலகனாகவும் எஜமானனாகவும் ஆகிவிட்டீர்கள். இன்று bapdada பொக்கிஷங்களுக்கு எஜமானனான குழந்தைகளின் பொக்கிஷங்களின் கணக்கை பார்த்து கொண்டு இருந்தார். பாபா பொக்கிஷங்கள் என்னவோ அனைவருக்கும் ஒரே விதமாக தான் கொடுத்திருக்கிறார். யாருக்கேனும் பல கோடி மடங்கு, சிலருக்கு லட்சம் என்று கொடுக்கவில்லை. ஆனால் பொக்கிஷங்களை அறிந்து கொள்வது, அடைந்திருப்பது, வாழ்க்கையில் நிறைத்து இருப்பதில் வரிசைப்படியாக இருக்கிறது. இன்றைய காலங்களில் அடிக்கடி விதவிதமாக குழந்தைகளுக்கு கவன ஈர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னவென்றால், சமயத்தின் நெருக்கத்தை பார்த்து தனக்கு தானே சூட்சுமமாக விசால புத்தியுடன் சோதனை செய்யுங்கள். என்ன கிடைத்திருக்கிறது, என்ன எடுத்து இருக்கிறோம் மற்றும் நிரந்தரமாக அந்த பொக்கிஷங்களால் எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் என்பதற்கான சோதனை மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் மாயை நிகழ்கால சமயத்தில் விதவிதமான ராயலான சோம்பேறித்தனத்தையும் ராயலான அலட்சியத்தின் ரூபத்திலும் பரிசோதித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தன்னுடைய சோதனையை எப்பொழுதும் செய்து கொண்டே இருங்கள். அந்த அளவிற்கு கவனம் சோம்பேறித்தனமான ரூபத்தில் சோதனை செய்யக்கூடாது. என்னவென்றால் தீயதை செய்யவில்லை, துக்கம் கொடுக்கவில்லை, தீய பார்வை செல்லவில்லை, இந்த சோதனையை செய்துவிட்டோம். ஆனால் நல்லதிலும் நல்லது என்ன செய்தோம்? எப்பொழுதும் ஆத்மீக பார்வை இயல்பானதாக இருந்ததா அல்லது மறதி மற்றும் நினைவிற்கான விளையாட்டு இருந்ததா? எத்தனை பேருக்கு சுப பாவனை, சுபமான விருப்பம் மற்றும் ஆசீர்வாதம் கொடுத்தோம்? இப்படி சேமிப்பு கணக்கு எத்தனை மற்றும் எப்படி இருந்தது? ஏனென்றால் நல்ல விதத்தில் சேமிப்பு கணக்கை இப்போது மட்டுமே செய்ய முடியும் என்பதை அறிந்துள்ளீர்கள். இந்த சமயம் முழு பருவத்திலும் கணக்கை சேமிப்பதற்கானதாகும். பிறகு முழு சமயமும் சேமிப்பின் அடிப்படையில் ராஜ்ய பாக்கியம் மற்றும் பூஜைக்குரிய தேவி தேவதையாக ஆவதற்கானது ஆகும். சேமிப்பு குறைந்தது என்றால் ராஜ்ய பாக்கியமும் குறையும், பூஜைக்குரியவர் ஆவதும் வரிசைப்படிதான். சேமிப்பு குறைந்தால் பூஜையும் குறையும். விதிபூர்வமான சேமிப்பு இல்லை என்றால் பூஜையும் விதிபூர்வமாக இராது. அவ்வப்பொழுது விதிபூர்வமாக இருந்தது என்றால் பூஜையும் மற்றும் பதவியும் அவ்வப்பொழுதே இருக்கும். ஆகையினால் bapdada ஒவ்வொரு குழந்தைகளிடமும் மிக அன்போடு இதைதான் விரும்புகிறார். ஒவ்வொரு குழந்தைகளும் நிறைந்தவராக வேண்டும், சமமாக வேண்டும். சேவை செய்யுங்கள், ஆனால் சேவையிலும் விடுபட்ட எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை வேண்டும். bapdada பார்த்தார், அதிகபட்சமாக குழந்தைகளின் நினைவு அந்த பாடத்தில் ஆர்வம் மற்றும் கவனம் குறைவாக இருக்கிறது, சேவையில் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நினைவு இன்றி சேவையில் அதிகமாக இருக்கிறது என்றால் அதில் எல்லைக்கு உட்பட்டது வந்துவிடுகிறது. விடுபட்ட உள்ளுணர்வு இருப்பது இல்லை. பெயர் புகழுக்கான மற்றும் பதவிக்கான விஷயங்கள் கலந்து விடுகிறது. எல்லைக்கு அப்பாற்பட்ட உள்ளுணர்வு குறைந்து விடுகிறது. எனவே bapdada விரும்புகிறார், அதாவது கோடியில் சில, அந்த சிலரிலும் சில எனது குழந்தைகள் இப்பொழுது எவரடி ஆக வேண்டும். சமயம் வந்த பிறகு எல்லாமே சரியாகிவிடும் என்று அநேகர் யோசிக்கிறார்கள். ஆனால் சமயம் உங்களுடைய படைப்பு. படைப்பை தனது ஆசிரியராக ஆக்குவீர்களா என்ன? இரண்டாவது விஷயம் அறிந்திருப்பீர்கள், அதாவது நீண்ட காலத்திற்கான கணக்கு, நீண்ட காலத்திற்கான முழுமை தன்மை, நீண்ட காலத்திற்கான பிராப்தியை செய்விக்கின்றது. எனவே இப்பொழுது சமயத்தின் நெருக்கத்தின் அடிப்படையில் நீண்ட காலத்திற்கான சேமிப்பு இருப்பது அவசியம். பிறகு நாங்கள் நீண்ட காலம் உள்ளது என்று புரிந்துள்ளோம் என்று புகார் கொடுக்க வேண்டாம். இப்பொழுதிருந்து நீண்ட காலத்திற்கான கவனம் வையுங்கள். புரிந்ததா? கவனம் தேவை. bapdada இதையே விரும்புகிறார். அதாவது ஒரு குழந்தையிடமும் எந்த விதமான ஒரு பாடத்திலும் குறைவு இருந்துவிடக்கூடாது. பிரம்மா பாபாவிடம் அன்பு இருக்கிறது அல்லவா? அன்பிற்கு கைமாறு கொடுக்க வேண்டும். அன்பிற்கு கைமாறாக தன்னுடைய குறையை சோதனை செய்யுங்கள் மற்றும் திரும்பி கொடுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். தனக்குத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் கைமாறு. எனவே கைமாறு கொடுப்பதற்கான தைரியம் இருக்கிறது அல்லவா? கைகளை உயர்த்தி விடுகிறீர்கள், மிகவும் மகிழ வைத்து விடுகிறீர்கள். கையை பார்த்து bapdada மகிழ்ச்சி அடைந்து விடுகிறார். இப்பொழுது உள்ளத்தில் மிக உறுதியாக 1% கூட பக்குவப்படாமல் இருந்துவிடக்கூடாது. உறுதியான விரதத்தை எடுங்கள். திரும்பி கொடுத்தே ஆக வேண்டும், கைமாறு செய்தே ஆக வேண்டும். தனக்குத்தானே தன்னை தானே திருத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது சிவராத்திரி வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? எனவே அனைத்து குழந்தைகளும் தந்தையின் ஜெயந்தி தான் தனது ஜெயந்தி என்று கொண்டாடுவதற்கான ஊக்கத்துடனும் அன்போடும் வந்திருக்கிறீர்கள். நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். சேவைக்கான திட்டம் மிக நன்றாக உருவாகி இருக்கிறது. ஆனால் ஆனால் என்று சொல்வது நன்றாக இல்லை. ஜெகதம்பா தாய் கூறுகிறார். ஆனால் என்ற சப்தத்திற்கான பொருள் சிந்தி மொழியில் கின் என்று கூறும் பொழுது குப்பையை கூறப்படுகிறது. எனவே லேக்கின் ஆனால் என்று கூறுவது என்றாலே குப்பையை எடுப்பதாகும். எனவே ஆனால் என்று சொல்வது நன்றாக இல்லை, ஆனால் கூற வேண்டியதாக இருக்கிறது. எப்படி மற்ற சேவைகளில் திட்டங்களை உருவாக்குவதில் ஈடுபடுகிறீர்கள், உருவாக்கவும் செய்கிறீர்கள். ஆனால் இந்த விரதத்தை எடுப்பதற்கான திட்டத்தையும் உருவாக்க வேண்டும். கைமாறு செய்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் ரிட்டர்ன் எப்படி கொடுப்பது என்று எப்பொழுதாவது bapdada வோ அல்லது யாரேனும் கேட்கிறார்கள் என்றால் அதிகபட்சமாக இந்த பதிலை தான் தருகிறார்கள். ஆமாம், மிகவும் நல்லது முடிவில். ஆனால் எவ்வளவு பாபா கூறுகிறாரோ அவ்வளவு இல்லை என்பதாகும். இப்பொழுது இந்த பதில் இருக்க வேண்டும். பாபா என்ன விரும்புகிறாரோ அதை கொடுக்க வேண்டும். குறிப்பிடுங்கள். bapdada என்ன விரும்புகின்றாரோ அந்த பட்டியலை உருவாக்குங்கள். பட்டியலை எடுங்கள் மற்றும் சோதனை செய்யுங்கள். bapdada எதை விரும்புகிறாரோ அது இருக்கிறதா இல்லையா? உலகத்தார்கள் நீங்கள் மூதாதையர் மூலமாக முக்தியை விரும்புகிறார்கள்.
முக்தியை கொடு, முக்தியை கொடு என்று அலறிக்கொண்டும் இருக்கிறார்கள். எப்பொழுது வரை அதிகபட்சமான குழந்தைகள் தன்னுடைய பழைய சம்ஸ்காரம், அதை நாம் இயற்கையான சுபாவம் என்று கூறுகிறோம். இயல்பு அல்ல, இயற்கையாகிவிட்டது. அதில் ஏதேனும் இருந்து கொண்டிருக்கிறது. முக்தி அடையவில்லை என்றால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி கிடைக்காது. எனவே bapdada கூறுகிறார், ஹே முக்தியை வழங்கும் குழந்தைகளே, மாஸ்டர் முக்தியின் வள்ளல்களே, இப்பொழுது தன்னை தான் முக்தி செய்தீர்கள் என்றால் அனைத்து ஆத்மாக்களுக்கான முக்திக்கான வாயிற்கதவு திறந்துவிடும் அல்லவா? கதவுக்கான சாவி என்ன? எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியமாகும். காரியங்கள் அனைத்தும் செய்யுங்கள். ஆனால் எப்படி சொற்பொழிவில் கூறுகிறீர்களோ, அதாவது இல்லறவாசிகளுக்கு தாமரை மலருக்கு சமமாக ஆகுங்கள் என்பது போன்று அனைத்தும் செய்தாலும் காரியத்தில் மூழ்கி இருந்தாலும் முக்தி விடுபட்ட நிலை, சாதனத்திற்கும் வசம் இல்லை, பதவிக்கும் வசமற்ற நிலை ஏதாவது கிடைத்து விடுகிறது. பொசிஷன் அல்ல, மாயையின் எதிர்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. விடுபட்ட மற்றும் பாபாவிற்கு அன்பானவராக இருப்பது என்ன கடினமா? அன்பாகவும் விடுபட்ட நிலையையும் அடைவது கடினமா? யாருக்கு கடினமாக இருக்கிறதோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். யாருக்கும் கடினமில்லை என்றால் பிறகு சிவராத்திரிக்குள் நிறைந்தவராகிவிடலாம். கஷ்டமில்லை என்றால் ஆகித்தான் தீர வேண்டும். பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆகியே தீர வேண்டும். எண்ணத்திலும் வார்த்தையிலும் சேவையிலும் சம்பந்தம் தொடர்பிலும் அனைத்திலும் பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும். நல்லது. பாபா மற்றும் தாதா, கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் இவர்களிடம் மிகவும் 100% விடவும் அதிகமான அன்பு இருக்கிறது என்று யாரெல்லாம் புரிந்திருக்கிறீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். இப்பொழுது மகிழ்ச்சி படுத்த வேண்டாம். அனைவரும் கை உயர்த்தினார்கள். டிவியிலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லவா? சிவராத்திரியில் இந்த டிவியில் பார்க்கப்படும் மற்றும் கணக்கு எடுக்கப்படும், சரிதானே? ஏதேனும் முழுமை நிலையில் வித்தியாசம் இருக்கக்கூடாது. அன்பிற்கு பின்னே பலியாக வேண்டும். என்ன இது பெரிய விஷயமா? உலகத்தினர் கூட அசுத்த அன்பிற்கு பின்னே வாழ்க்கையையே கொடுப்பதற்கு தயாராகிறார்கள். பாபா இதைதான் கூறுகிறார். அதாவது குப்பையை கொடுத்து விடுங்கள், அவ்வளவுதான். நல்ல பொருளை கொடுக்க வேண்டாம், குப்பையை கொடுத்து விடுங்கள். பலகீனங்கள், குறைகள் என்னென்ன இருக்கிறதோ அவை குப்பைகள் தானே. குப்பையை தியாகம் செய்வது, பலி செய்வது என்ன பெரிய விஷயம்? பிரச்சனைகள் முடிந்துவிட வேண்டும். சுய முன்னேற்றம் உயர்ந்ததாக ஆக வேண்டும். என்ன செய்வது? பிரச்சனை அப்படி இருக்கிறது என்பதை தானே கூறுகிறீர்கள். எனவே அசைக்கக்கூடிய மற்ற விஷயங்கள், பிரச்சனைக்கான பெயரும் இருக்கக்கூடாது. அப்படி சுய மனநிலையை சக்திசாலியாக ஆக்குங்கள். சமாப்திக்கான திரையை திறக்கும் போது என்ன தென்படும்? ஃபரிஷ்தாவின் ஜொலிப்பு தென்பட்டு கொண்டிருக்கும். அனைத்து குழந்தைகளும் ஜொலித்து கொண்டே இருப்பார்கள். ஆகையால் இப்பொழுது திரையை திறக்கும் காரியம் நின்று கொண்டிருக்கிறது. உலகத்தினர் திரையை விளக்குங்கள், திரையை விளக்குங்கள் என்று அலறிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தன்னுடைய திட்டத்தை தானே உருவாக்குங்கள். உருவாக்கப்பட்ட திட்டம் கொடுக்கிறீர்கள் அல்லவா? பிறகு அதில் அநேக விஷயங்கள் வந்துவிடுகிறது. தனது திட்டத்தை தைரியமுடன் உருவாக்குங்கள். உறுதி என்ற சாவியை போடுங்கள். அப்பொழுது வெற்றி என்பது கிடைத்தே தீரும். திடமான சங்கல்பம் செய்யுங்கள். மற்றும் bapdada மகிழ்ச்சியுடன் ஆஹா குழந்தாய் ஆஹா என கூறுவார். உறுதியான எண்ணங்களை எழுப்பினீர்கள். ஆனால் உறுதியில் பிறகு சிறிது சிறிது சோம்பேறித்தனம் கலந்து விடுகிறது. ஆகையால் வெற்றியும் எப்பொழுதாவது பாதியாக கால் பகுதியாக ஆகிவிடுகிறது. எப்படி அன்பில் 100% இருக்கிறது, அதே போன்று முயற்சியிலும் முழுமை என்பது 100% இருக்க வேண்டும். அதைவிட அதிகமாக இருக்கலாம், ஆனால் குறையக்கூடாது. விருப்பமா என்ன? சிவராத்திரியில் பிரகாசத்தை காட்ட வேண்டும் அல்லவா? ஆகித்தான் தீர வேண்டும். நாம் ஆகவில்லை என்றால் யார் ஆவார்கள்? இந்த நம்பிக்கையை வையுங்கள். நான் தான் இருந்தேன், நாம் தான் இருக்கிறோம், மேலும் பிறகு நாம் தான் இருப்போம். இந்த நம்பிக்கை வெற்றியை உருவாக்கி தரும். மற்றவர்களை பற்றி யோசிக்க வேண்டாம், மற்றவர்களை பார்க்க வேண்டாம், தன்னையே பார்க்க வேண்டும். அநேக குழந்தைகள் உரையாடலில் கூறுகிறார்கள், வெறும் இவர்களை சிறிது சரி செய்து விடுங்கள் போதும், பிறகு நான் சரியாகி விடுவேன். இவர்களை மட்டும் மாற்றி விடுங்கள், நானும் மாறிவிடுவேன். ஆனால் அவர்களும் மாறமாட்டார்கள், நீங்களும் மாறமாட்டீர்கள். தன்னை மாற்றினால் அவர்களும் மாறிவிடுவார்கள். இது இருந்தால் இது இருக்கும் என்று எந்த ஆதாரமும் வைக்க வேண்டாம். நீங்கள் செய்தே ஆக வேண்டும். நல்லது. யார் முதல் முறையாக வந்திருக்கிறீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். முதல் முறை வந்திருப்பவர்களின் சிறப்பை bapdada கூறுகிறார். அதாவது எப்பொழுது சமயம் மிகவும் குறைவாக இருக்கிறதோ அந்த சமயத்தில் வந்திருக்கிறீர்கள். ஆகையால் தீவிரமாக முயற்சி செய்யுங்கள். யார் கடைசியோ அவர்கள் வேகமாகவும் முதலாவதாகவும் வர முடியும். வாருங்கள். ஏனென்றால் இப்பொழுது நாற்காலிக்கான விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது யாருக்கும் வெற்றி தோல்வி என்று இல்லை. தாமதமாக வந்திருக்கிறீர்கள், ஆனால் விரைவாக செல்வதன் மூலம் சென்றடைந்து விடலாம். வெறும் தனக்குத்தானே அமிர்த வேளை சமயத்தில் அமரபவ என்ற வரதானத்தை நினைவு கூறுங்கள். நல்லது. அனைவரும் மிக தூரத்தில் இருந்தும் சில பேர் நெருக்கத்தில் இருந்தும் வந்திருக்கிறீர்கள். தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள். இந்த குழு மிக நன்றாக இருக்கிறது. டிவியிலும் பார்க்கிறார்கள் அல்லவா? சபை நிறைந்து இருப்பதால் எத்தனை நன்றாக தோன்றுகிறது. நல்லது. எனவே எவரெடியாக இருக்கிறீர்களா? எவரெடிக்கான பாடம் படிக்கிறீர்கள் தானே? நல்லது. மதுபன் நிவாசிகளுக்காக மதுவனத்தை சார்ந்தவர்கள் கை உயர்த்துங்கள். அதிகமாக இருக்கிறீர்கள். மதுவனத்தை சார்ந்தவர்கள் விருந்தளிப்பவர்கள், மற்றவர்கள் விருந்தாளிகளாக வந்திருக்கிறார்கள், திரும்பி சென்று விடுவார்கள். ஆனால் மதுவனத்தை சார்ந்தவர்கள் விருந்து அளிப்பவர்கள். அது மட்டுமல்ல, பாபாவிற்கு நெருக்கமானவர்களும் பிரியமானவர்களாகவும் இருக்கிறீர்கள். மதுவனத்தை சார்ந்தவர்களை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எந்த இடத்திற்கு மதுபனை சார்ந்தவர்கள் சென்றாலும் எந்த பார்வையுடன் பார்க்கிறார்கள்? ஆஹா, மதுவனத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மதுவனம் என்ற பெயரை கேட்ட உடனேயே மதுவனத்திற்கான தந்தை பாபா நினைவிற்கு வந்து விடுகிறார். ஆகையால் மதுபன் வாசிகளின் மகத்துவம் இருக்கிறது. மகத்துவம் இருக்கிறதா? மகிழ்ச்சி அடைகிறார்கள் தானே. இப்படியாக அன்பின் வடிவமாக பாலனைக்கான இடம் கோடியிலும் சிலருக்கு தான் கிடைக்கிறது. அனைவருமே மதுபன் வாசியாக இருப்பதற்காக விரும்புகிறார்கள். முடிகிறதா என்ன? நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே நல்லது. மதுபன் வாசிகள் மறப்பது இல்லை. நாங்கள் கேட்கவில்லை, ஆனால் bapdada எப்பொழுதும் உள்ளத்தில் கேட்கிறார் என்று புரிந்திருக்கிறீர்கள். முதலில் மதுபன் வாசிகள் இல்லை என்றால் வருபவர்கள் எங்கு செல்வார்கள்? சேவைக்கு நிமித்தமானவர்கள் அல்லவா? சேவாதாரிகள் எத்தனைதான் கிடைத்தாலும் அடித்தளம் மதுபன் வாசிகள். எனவே ஞான சரோவரிலிருந்தும் பாண்டவ பவனிலிருந்தும் வந்திருக்கும் அனைவருக்கும் bapdada உளமாற ஆசீர்வாதத்தையும் அன்பு நினைவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கு என்ன டோலி கிடைக்கிறதோ அது மேலே மதுபனில் கிடைக்கிறதா? எனவே மதுபன் வாசிகளுக்கு டோலியும் கிடைக்கிறது, பாபாவுடைய இனிமையான ஞானமும் கிடைக்கிறது, இரண்டும் கிடைக்கிறது. குளோபல் ஹாஸ்பிட்டலை சார்ந்தவர்களிடம் அனைத்து மருத்துவமனையை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்கிறீர்களா? ஏனென்றால் மருத்துவமனைக்கான விசேஷமான பாகம் இருக்கிறது. கீழே வந்திருக்கிறீர்கள், குறைவானவர்கள் வந்திருக்கிறீர்கள். மருத்துவமனையை சார்ந்தவர்கள் நன்றாக சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தீவிர வேகத்திலும். அதே நேரத்தில் மருத்துவமனையிலும் எமர்ஜென்சிக்கான காரியமாக இருந்தால் இங்குதானே வருவார்கள். எப்பொழுது இந்த மருத்துவமனை திறந்தது அப்பொழுதிருந்து அனைவருடைய பார்வையிலும் இந்த மாதிரி வந்துவிட்டது. அதாவது பிரம்மா குமாரிகள் வெறும் ஞானம் கொடுப்பவர்கள் மட்டுமல்ல, ஆனால் சமயத்தில் உதவியும் செய்கிறார்கள், சமூக சேவையும் செய்கிறார்கள். எனவே மருத்துவமனையை வைத்து அபுவில் இந்த வாயுமண்டலம் மாறிவிட்டது. முதலில் எந்த பார்வையுடன் பார்த்திருந்தார்களோ இப்பொழுது அப்படிப்பட்ட பார்வையில் பார்ப்பது இல்லை. இப்பொழுது சகயோகிக்கான பார்வையுடன் பார்க்கிறார்கள். ஞானத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, ஆனால் சகயோகத்தின் பார்வையுடன் பார்க்கிறார்கள். எனவே மருத்துவமனையை சார்ந்தவர்களுடைய சேவை இருக்கிறது. நல்லது. இன்றைய விஷயங்கள் என்னென்ன? சம்பன்னமாகியே தீர வேண்டும். என்னவானாலும் சரி, முழுமை நிலையை பெற வேண்டும். இந்த ஒரு ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சமமாக வேண்டும். நல்லது. நாலாபுரத்திலும் இருக்கக்கூடிய கோடியிலும் சில, அந்த சிலரிலும் சில பாக்கியவான் குழந்தைகளுக்கு இறைவனுடைய குழந்தைகள், சிரேஷ்டமான ஆத்மாக்கள் எப்பொழுதும் தீவிர முயற்சியின் மூலமாக என்ன யோசித்தோமோ அதை செய்யக்கூடிய, உயர்ந்ததாக சிந்திக்கக்கூடிய, உன்னதமாக செய்யக்கூடிய, லட்சியம் மற்றும் லட்சணங்களை சமமாக ஆக்கக்கூடிய அப்படிப்பட்ட விசேஷமான ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் நீண்ட காலத்திற்கான முயற்சியின் மூலமாக ராஜ்ய பாக்கியம் மற்றும் பூஜ்ய நிலையை அடையக்கூடிய உன்னதமான ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் பாபாவுடைய அன்பிற்கு கைமாறாக தன்னை மாற்றம் செய்யக்கூடிய முதல் நம்பராக கூடிய வெற்றியை அடையக்கூடிய பாக்கியம் நிறைந்த குழந்தைகளுக்கு bapdada வின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம்: உலக நன்மைக்கான உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து விநாச லீலைகளை பார்க்கக்கூடிய சாட்சி பார்வையாளர் ஆகுக. விளக்கம்: இறுதி விநாச லீலையை பார்ப்பதற்காக உலக நன்மை செய்யக்கூடிய உயர்ந்த நிலை தேவை. இந்த நிலையில் நிலைத்திருப்பதால் தேகத்தின் அனைத்து கவர்ச்சி, அதாவது சம்பந்தம், பதார்த்தம், சம்ஸ்காரம், இயற்கையின் குழப்பத்தினுடைய கவர்ச்சி அனைத்தும் முடிந்து போய்விடும். எப்பொழுது அப்படிப்பட்ட நிலை இருக்குமோ அப்பொழுது சாட்சி பார்வை உருவாகி உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து அமைதிக்கான சக்திக்கான கிரணங்களை அனைத்து ஆத்மாக்களுக்கும் கொடுக்க முடியும். ஸ்லோகன்: பலசாலி ஆகுங்கள், அப்பொழுது மாயையின் வேகம் முடிந்துவிடும். அவ்யக்த சமிஞ்சை. இணைந்த ரூபத்தின் நினைவின் மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராகுங்கள். விளக்கம்: வரத்தை வழங்கும் வள்ளல் தந்தை மற்றும் வரதானி ஆத்மாக்கள் நாம் இருவரும் இணைந்து இருக்கிறோம் என்ற இந்த நினைவு எப்பொழுதும் இருந்தது என்றால் தூய்மையினுடைய குடை நிழல் தானாக இருக்கும். ஏனென்றால் எங்கு சர்வசக்திவான் தந்தை இருக்கிறாரோ அங்கு தூய்மையற்ற நிலை கனவிலும் வரவே முடியாது. எப்பொழுதும் தந்தை மற்றும் நீங்கள் தம்பதியினர் ரூபத்தில் இருங்கள், தனியாக இருக்க வேண்டாம். தனியாக இருந்தீர்கள் என்றால் தூய்மை எனும் சுமங்கலி தன்மை போய்விடும். ஓம் சாந்தி.